அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ராகு கேது தோஷமா யோகமா. பொதுவாக லக்னத்தில் ராகு இருந்தாலும் இரண்டில் ராகு இருந்தாலும், இங்கே லக்னத்தில் ராகு இருந்தால் ஏழாம் வீட்டில் கேது இருப்பார், இரண்டில் ராகு இருந்தால் எட்டாம் வீட்டில் கேது இருப்பார், அல்லது லக்னத்தில் கேது இருந்தால் ஏழாம் இடத்தில் ராகு இருப்பார், இரண்டில் கேது இருந்தால் எட்டாம் வீட்டில் ராகு இருப்பார். பொதுவாக லக்னத்திலோ இரண்டாம் வீட்டிலோ பொதுவாக ராகு கேதுக்கள் இருப்பது ராகு கேது தோஷம், திருமண தடை, காலசர்ப்ப தோஷம், இப்படி பல்வேறான பெயர்களால் அழைக்கப்படுகிறது. பொதுவாக இந்த ராகு கேது தோஷம் என்ன செய்யும்? ராகு கேதுக்கள் பொதுவாக இருக்கின்ற வீட்டை கெடுப்பார்கள். ஒரு சுபர் தொடர்பின்றி இருக்கும் ராகு கேதுக்கள் நிச்சயமாக இருக்கின்ற வீட்டை கெடுப்பார்கள். அந்த வீடு சார்ந்த விஷயங்களில் லக்னத்தை கெடுப்பார். நல்ல குணக்கேடு இருக்கும் இரண்டில் லக்னத்தில் ராகு பகவான் இருந்தால். இரண்டில் ராகு இருந்தால் பொருளாதாரம் பணம் ஈட்டுவதில் சிக்கல், அல்லது சம்பாதித்து செலவுகளை கண்ட்ரோல் செய்ய முடியாமல் போகிறது, இது போன்ற பலன்கள் இருக்கும். திருமண தடை இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை நிச்சயமாக இருக்கும். ராகு கேதுக்கள் யோகமான நிலையில் இருக்கும் பொழுது சுப பலன்களை நிச்சயமாக தருவார்கள். ஒரு குருவின் வீட்டிலோ குருவின் பார்வையிலோ அல்லது சுக்கிரன் வீட்டிலோ சுக்கிரனுடைய பார்வையிலோ கேந்திரத்திலோ சுக்கிரனுக்கு கேந்திரத்திலோ அல்லது சுபகிரகங்களுக்கு கேந்திரத்திலோ அல்லது சுபர் பார்வை பெற்றோ, இது இயற்கை சுபரான குரு சுக்கிரனாகவும் இருக்கலாம், அல்லது லக்ன யோகர் லக்ன கேந்திர திரிகோணாதிபதி, அதாவது திரிகோணாதிபதிகள் 1 5 9 கூடிய கிரகத்தோடு சம்பந்தம் பெறுவது நல்ல பலன்களை கட்டாயமாக கொடுக்கும். இங்கே ராகு கேதுக்கள் பொதுவாக திருமணம், குழந்தை பாக்கியம் இது போன்ற விஷயங்களையும் தாமதப்படுத்துவார்கள். இங்கே ஐந்தில் ராகு பகவானோ கேது பகவானோ அமர்ந்திருந்தாலும் இங்கே திருமணம் தடையை ஏற்படுத்துகின்றனர். ராசிக்கு ஏழில் ராகு கேதுக்கள் அமர்ந்திருந்தாலும் இங்கே திருமணம் தடையை ஏற்படுத்துகிறார்கள். பொதுவாக ராகு தசை ரிஷப லக்னத்திற்கு, மிதுன லக்னத்திற்கு, கன்னி லக்னத்திற்கு, துலாம் லக்னத்திற்கு, இங்கே மகர கும்ப லக்னத்திற்கு ராகு பகவான் யோகராக சொல்லப்பட்டாலும் இங்கே ஒரு சில விஷயங்களில் தடை தாமதம் ஆன பின்னரே தனது யோக சுபபலன்களை தருகிறார். அந்த தசை, அதாவது ராகு தசை வந்தாலொழிய புக்தியில் சிறப்பான பலன்கள் இருப்பது இல்லை. முழுவதும் ராகு தனது சுபபலன்களை புக்தியில் அள்ளி கொடுப்பதில்லை. ஒரு தசைக்குன் ஒரு தசை தசாநாதனுக்கு கீழ் வருகின்ற ராகு பெரும் ஒரு சில சமயங்களில் அவர் எந்த விதமான என்ன விதமான சுபர் தொடர்போ அல்லது சுப வீட்டிலோ இருந்த போதிலும் இங்கே பெருமளவு நல்பலன்களை வாரி கொடுக்காத அமைப்பிலும் இங்கே ராகு பகவான் ஒரு சில ஜாதகங்களை புக்திகள் நடந்து முடிகிறது. பொதுவாக ராகு தசை வருபவர்களுக்கு ராகு யோகமாக இருக்கும் பட்சத்தில், குரு சுக்கிரனோடு இணையும் பட்சத்தில் அல்லது லக்ன திரிகோணாதிபதிகளுடைய தொடர்பு பெற்று இருக்கும் பொழுது கட்டாயம் சுபபலன்களை நிச்சயம் கொடுப்பார். லக்னம், லக்னாதிபதி வலு கட்டாயம் அவசியமாக இங்கே நாம் கவனிக்கப்பட வேண்டும். பொதுவாக மேச லக்னத்திற்கு குருவின் அணிய வீடுகளுக்கு இங்கே கேது பகவான் சுபர் என்று சொல்லப்பட்டாலும் இங்கே இருக்கும் இடம் சார்ந்த விஷயங்களில் ஆதிபத்திய குறைபாட்டை கட்டாய நிச்சயமாக கேது பகவான் தருகிறார். பொதுவாக ராகு கேதுக்கள் இருக்கின்ற வீட்டில் அல்லது ராகு கேதுக்களோடு சனி செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டாலும் இங்கே நிரந்தரமாக அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் குறைபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நாளில் ராகு அமர்ந்து நாலாம் பாவத்தை சனி செவ்வாய் தொடர்ந்து அல்லது இணைந்தோ பார்க்கும் பொழுது அந்த பாவகம் கெடுகின்ற ஒரு அமைப்பாக இங்கே ஏற்பட்டு விடுகிறது. பொதுவாக ராகு மற்றொரு கிரகங்கள் சுபகிரகங்களின் தொடர்பை வாங்குவது உபஜயஸ்தானத்திலே அமர்ந்தாலும் உபஜய 3, 6, 10, 11 போன்ற வீடுகளில் அமர்ந்தால் ராகு சுபபலன் தருவார் என்று சொல்லப்பட்டாலும் அங்கே லக்ன சுபரின் வீடாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இங்கே உதாரணத்திற்கு கன்னி லக்னத்திற்கு 3இலே அமர்கின்ற ராகு முழுமையான நல்ல பலன்களை வாரி வழங்க மாட்டார். மூணாம் இடம் அதாவது குணக்கேடு, கேரக்டர் சீட்டிங், ரெண்டாவது எட்டாம் வீட்டு பலனையும் இங்கே செவ்வாய் போல பலன் தருவார். எனவே மீன லக்னத்துக்கு 3இல் அமரும் ராகு இங்கே 3இல் சுக்கிரனின் வீடு என்று நாம் பொத்தாம் பொதுவாக எடுத்து பலன் கூறக்கூடாது. இங்கே கேந்திர திரிகோணாதிபதிகளின் கேந்திர திரிகோணாதிபதிகளின் கேந்திரம் என்றால் இங்கே லக்னாதிபதியோடு ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள் இணைந்திருந்தாலும் இங்கே நல்ல பலன்களை ராகு பகவான் கொடுப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இங்கே கேந்திர திரிகோணாதிபதி அல்லது இயற்கை சுபரின் தொடர்பை வாங்குவது ஒரு சிறப்பை ஏற்படுத்தும். இங்கே பொதுவாக ராகு யோகர் என்று சொல்லப்பட்டு தனித்து இருக்கும் பட்சத்தில் அது எந்த பாவமாக இருந்தாலும் கட்டாயம் அந்த பாவகம் கெடும். இயல்பாக ராகு கேது தோஷமாக இருந்தாலும் இங்கே உதாரணத்திற்கு ராகு கேதுக்கள் மிதுன லக்னத்திற்கு லக்னத்தில் கேது ஏழில் ராகு அமர்ந்திருந்தாலும் இங்கே ராகு திசை ஒரு 18 வயசுக்கு மேல் வரும் ராகு திசை அங்கே இளமை திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறது. பொதுவாக ராகு கேதுக்கள் தசை யோகமாக இருந்து வரும் பட்சத்தில் ராகு கேதுக்கள் பெரிய தோஷத்தை செய்ய மாட்டார்கள். நல்ல பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். பொதுவாக ராகு கேதுக்கள் திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம் இது சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அமைப்பாக லக்னத்தில் இரண்டில் அமர்ந்தால் இந்த பலன்களை தாமதப்படுத்தி கொடுப்பார்கள். பொதுவாக இரண்டாம் அதிபதி இரண்டில் ராகு அமரும் பட்சத்தில் இரண்டாம் அதிபதி ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும், அல்லது ராகுவுக்கு வேறு சுபர் தொடர்பு இருக்க வேண்டும். எனவே ராகு கேதுக்கள் தோஷமாக இருக்கும் பட்சத்தில் திருமணம், புத்திரம், பொருளாதாரம் இது போன்ற விஷயங்கள் ஏற்படுத்தி தருவார்கள் என்றும், மேலும் இதற்கான பரிகாரங்களை செய்து பலன் கிடைக்காமல் ஏராளமானோர் பலன் இன்றளவும் பலன் கிடைக்காமல் தவித்து வருகிறார் என்றும் சொல்லி, ராகு கேதுக்கள் தோஷமாக இருக்கும் பட்சத்தில் சுப பலன்களை தரமாட்டார்களும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.